அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது மிகப்பெரிய ஒரு கிருபை செய்கிறான். எப்படிப்பட்ட கிருபை தெரியுமா? நாம் தொழுகிறோம், அதனுடைய பிரகாசம் நம்முடைய முகத்திலே தெரியும். நாம் நோன்பு நோக்கிறோம், அதனுடைய பிரகாசம் முகத்திலே தெரியும். நாம் ஹஜ் செய்கிறோம், ஹாஜியார் என்ற பிரகாசம் அவருடைய முகத்திலே தெரியும். இறையச்ச தக்வாவாதி அதனுடைய பிரகாசம் அவருடைய முகத்திலே தெரியும். ஆனால் அதே மனிதர் பாவம் செய்தால், தவறு செய்தால், குற்றம் செய்தால், ஊரை அடித்து உரையில போட்டாலும் கூட, அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பாவியா இருந்தாலும், இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்தாலும் அல்லாஹ்வுடைய முகத்தில் வெளிப்படுத்துறது இல்லை. பாவம் செய்யறான், அவன் முகத்துல தெரியுதா? விபச்சாரம் செய்யறான், அவருடைய முகத்துல தெரியுதா? அன்பான திருடுகிறான், அவருடைய முகத்துல தெரிகிறதா? கோல்மால் செய்யறான், அவருடைய முகத்துல தெரியுதா? அன்பான சிந்தித்து பாருங்க, அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய கிருபை நம் மீது செலுத்துகிறான். நன்மை செய்யறான், முகத்துல தெரியுது, வெளிச்சம், பிரகாசம், அல்லாஹ் ஒளிய கொடுக்கிறான். அதே பாவம் செய்தால் அல்லாஹ்வுடைய முகத்துல காட்டுவதில்லை. அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க, அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய கிருபை.